தமிழ் சினிமாவில் ஒரு சிலருக்குத்தான் பல திறமைகள் ஒரு சேர அமைந்திருக்கும். அந்த வகையில் ஒருவர்தான் நடிகர் மணிவண்ணன். இவர் நானூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கியும் இருந்தார். கோயமுத்தூர் பாஷையில் நக்கலும் நையாண்டித்தனமாகவும் அரசியலை பற்றி கிடைக்கும் இடங்களிலெல்லாம் பூட்டு பூட்டு வைத்து விடுவார் மணிவண்ணன். யாரை பற்றியும் கவலைப்படாமல் மனதில் பட்டதையெல்லாம் அப்படியே சினிமாவில் வசனங்களாக மாற்றி விடுவதுதான் மணிவண்ணனின் தனித்திறமை. இவ்வளவு திறமைகளை கொண்ட மணிவண்ணன் கல்லீரல் பாதிப்பு, முதுகு தண்டுவட பாதிப்பு என தனது ஐம்பத்தி ஒன்பது வயதிலேயே இயற்கை எய்துவிட்டார். இவரது இறப்பு குறித்து சமீபத்தில் பேட்டியளித்திருந்த நடிகர் வாகை சந்திரசேகர், மணிவண்ணன் ஒரு மாண்புள்ளவர், வெற்றிகளை மட்டும் ருசித்துக் கொண்டிருந்தவர் திடீரென்று மது பழக்கத்திற்கு ஆளாகிவிட்டார். குடி என்பது மனிதனின் கஷ்டங்களை மறப்பதற்கும் மன நிம்மதி அடைவதற்கும் தான் உதவும் என்பார்கள். ஆனால் மணிவண்ணனோ தினமும் குடித்து விட்டுதான் காரல் மார்க்ஸ் போன்றவர்களின் நாவலை படிப்பாராம். தனது அறிவை வளர்ப்பதற்காக குடிப்பழக்கத்திற்கு ஆளானவர் அந்த குடிப்பழக்கமே ஒரு கட்டத்தில் அவரின் உடல்நிலை பாதிப்புக்கு காரணமாக அமைந்ததென வாகை சந்திரசேகர் வருத்தத்தோடு குறிப்பிட்டிருக்கிறார்.